ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஆட்டுக்குடல் கிரேவி, ஆட்டுக்குடல் ஃப்ரை எப்படி பண்ணுறது பார்க்கலாமா? வாங்க. நல்லா ஆட்டுக்குடலை வாஷ் பண்ணியாச்சு. இப்போ அதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி குக்கரில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு அது கூட மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் அது நல்லாயிருக்கும். அதில் கொஞ்சம் தண்ணி, ரொம்பலாம் ஆட் பண்ணல, நான் ஒரு கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். அதையே வந்து நான் சூப்பாக வந்து குட்டீஸ்க்கு வந்து எடுத்து கொடுக்கணும். அதனால் அதை ஆட் பண்ணி ஒரு 12 விசில் வைக்கிறேன். நல்லா குக் ஆகிடும். இப்போ வந்து ஃப்ரைக்காக வந்து கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு நல்லா ஒரு 4-5 வாட்டி நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இந்த பாத்திரத்தில் போட்டுட்டு ஒரு 2 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை வந்து விரசிக்கலாம். விரசிட்டு நல்லா எல்லாத்தையும் சேர்த்து விரசிட்டு அது கூட வந்து கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியில் வந்து ஒரு 10 மினிட்ஸ் அதை அப்படியே விட்டுறலாம். அதுக்கப்புறம் இதை எடுத்து ஃப்ரை பண்ண போகிறோம் நம்ம. இப்போ வந்து இங்கே கிரேவிக்கு வந்து கடாய் வச்சாச்சு. அதில் வந்து பட்டை, லவங்கம் எல்லாம் நம்ம எப்படி மட்டன் சிக்கன் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி ஆட் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் ஆட் பண்ணியாச்சு. இப்போது இதை நல்லா வந்து வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். அது ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணி நல்லா அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டால் டேஸ்ட் எடுத்து கொடுக்கும் அண்ட் அந்த ஸ்மெல்லும் இருக்காது. கல்லுப்பு போட்டு நல்லா அதை வதக்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வேக வச்சதில் ஒரு கிளாஸ் தண்ணி தான் வரும். இதை வந்து நான் சூப்பாக வந்து பிள்ளைங்களுக்கு எடுத்து கொடுத்துட்றேன். வாசனைக்கு வந்து கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு, ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டு வேக வச்சதுனால நம்ம அதை போட தேவையில்லை. அப்படியே எடுத்து கொத்தமல்லி போட்டு கொஞ்சம் பெப்பர் வந்து நம்ம மேலே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு குட்டீஸ்க்கு கொடுக்கலாம். குடல் புண்ணு அந்த மாதிரி இருக்கிற பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது அது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் நான் ஒரு கிளாஸ் தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணல, அதை வந்து நாங்கள் சூப்பாக குடித்தாச்சு. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அதில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து கொஞ்சம் அதிகமாகவே போட்டு நான் நல்லா குழைய விட்டாச்சு. எல்லாம் சேர்ந்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்சுருக்க அந்த ஆட்டுக்குடல் அதை எடுத்து இதில் போட்டுடலாம். போட்டு நல்லா எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விடலாம். கலந்து விட்டு கொஞ்சம் வந்து நம்ம மூடி போட்டு போட்டு குக் பண்ணோன்னா சீக்கிரம் ஆகும். இப்போ இதில் வந்து கரம் மசாலா, குழம்பு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு ஏற்றாப்புல ஆட் பண்ணிவிட்டு நல்லா எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நம்ம உப்பு போட்டு போட்டி வேக வச்சதுனால உப்பு பார்த்துட்டு ஆட் பண்ணுங்கள். நான் உப்பே ஆட் பண்ணல, எனக்கு கரெக்டாக இருந்தது.
இப்போ வந்து இந்த சைடு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கடாய் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு. இதை ஃப்ரை பண்ணுறதுக்காக சைட் பை சைடு அதையும் முடிச்சிட்டா சட்டுன்னு வேலை முடியும். இதை வந்து நான் கிரேவி வந்து நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வருது. இது மேலே லைட்டாக கொத்தமல்லி போட்டு தூவிட்டு நான் வந்து இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சிடுறேன். இதில் இன்னொன்று என்னென்னா தண்ணி ஊற்றலை நான். தண்ணி அதுலேருந்தே தண்ணி பிரியும். வேணும்னா ஊற்றலாம், அதுவும் கொஞ்சமாக ஊற்றுங்க. நிறையா ஊற்றிட்டிங்கன்னா அது கிரேவி வந்து டேஸ்ட் வேறு மாதிரி ஆகிடும். இங்கே கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சி நான் கொஞ்சம் சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட வந்து நம்ம அந்த தண்ணியில் வச்சுருக்கோம்ல அதை நல்லா பிழிஞ்சு நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் எதுவுமே போட போகிறதில்ல, நம்ம இஞ்சி பூண்டும் தனி மிளகாத்தூள் மட்டும் ஆட் பண்ண போகிறோம். அதிலே வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ தண்ணியிலேருந்து பிழிஞ்சு ஆட் பண்ணதுனால கொஞ்சம் தண்ணியோடு இருக்கிற மாதிரி இருக்கும். பட் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அதுவே சுருண்டு நல்லா சுருண்டு சூப்பராக வந்துடும். இப்போ இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை கலந்து விட்டுட்டு மறுபடியும் நான் மூடி போட்டு குக் பண்ணுறேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம கிரேவிக்கு போகலாம். கிரேவியை ஒரு வாட்டி நல்லா அப்படியே கலந்து விட்டுட்டு கிரேவி இந்த தொக்கு பதத்துக்கு எனக்கு போதும். இதில் தண்ணிலாம் நான் ஆட் பண்ணலை, இந்த அளவு போதும். அதை நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மறுபடியும் மூடி போடுறேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா சுருண்டு வந்துருச்சு, அப்படியே எல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். உங்களுக்கு தண்ணிலையும் இருக்கிற மாதிரி இருக்கும், எண்ணெயும் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போது இந்த கிரேவி மேலே வந்து கொஞ்சம் பெப்பர் நம்ம தூவிட்டு அப்படியே மூடி போட்டு விட்டுடலாம் ஒரு 2 நிமிஷத்துக்கு. அவ்வளோதான், கிரேவி வந்து ஆயிடுச்சு. கிரேவி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா சுருண்டு வந்துருச்சு. இதில் வந்து நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் தனி மிளகாத்தூள் மட்டும்தான் ஆட் பண்ணேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை கலந்து விடலாம். லைட்டாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு குக் பண்ணலாம். ஏன்னா அது நல்லா சுருண்டு ட்ரை ஆகணும். அந்த எண்ணெய் இருக்குதுல்ல அதெல்லாம் ட்ரை ஆகிற அளவுக்கு நல்லா நம்ம அதை ஃப்ரை பண்ணோன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதில் போடுறது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அண்டு மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள் இது தான் போடுறோம். இந்த மூணுமே வந்து இந்த 3 பொருள் தான், பட் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ இது நல்லா சுருண்டு வந்துருச்சு. எண்ணெய்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த தண்ணியெலாம் வந்து இல்லை, எண்ணெய் மட்டும்தான் அந்த இது தெரியுது பார்த்திங்களா.
செம்மையாக இருக்குது. அதை செய்யும் போதே நம்ம எப்படா சாப்பிடுவோன்ற மாதிரி அந்த பசியோடையே செய்கிறது. அப்போ தான் நம்ம டக்குன்னு கடகடன்னு வேகமாக எல்லாத்தையும் காலி பண்ண முடியும். இப்போ மேலே வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இறக்குனா சூப்பரான ஃப்ரை ரெடி. சுட சுட சாதம் வச்சு அந்த கிரேவியை வச்சு அது கூட ஃப்ரையை வச்சு சாப்பிட்டோன்னா அப்படி ஒரு டேஸ்ட்டும் வயிறும் ஃபுல்லாகிடும். நீங்களும் இந்த மாதிரி சிம்பிளாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். Thank you.